துலாம் ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நேயர்களே. இனி வருகின்ற நாட்கள் எல்லாம் நல்லதே நடக்க வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு நாம் இன்னைக்கு இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் நீங்கள் நினச்ச விஷயங்கள் எல்லாம் எப்படி நடக்க போகுது, சரியா நடக்குமா இல்லை அதில் ஏதாவது தவறு வருமா, அப்படி தவறு வந்துச்சுன்னா அதை நீங்கள் எப்படி தவிர்க்கணும், இருந்தவங்களை கூட உயிர்ப்பிக்க செய்யக்கூடிய சஞ்சீவி மந்திரத்தை அறிந்தவர் சுக்கிர பகவான். சுக்கிர பகவானை அதனால தான் அசுரர்கள் சுக்கிராச்சாரியார் தன்னோட குருவாகவே பின்பற்றிட்டு வந்தாங்க. அப்படிப்பட்ட சுக்கிர பகவானுக்கு அசுர குரு அப்படிங்கிற பேருமே இருக்கு. அப்படிப்பட்ட சுக்கிர பகவானோட ஆதிக்கம் நிறைஞ்சிருக்கக்கூடியதுதான் இந்த துலாம் ராசி அன்பர்கள். நீங்க உங்களோட மிகுதியான எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்க சிறப்பாக செயலாற்றி மிகுதியான நம்பிக்கையை பெறக்கூடியவங்களா இருப்பீங்க. சுக்கிர பகவானின் ஆதிக்கமும் பரிபூரணமா பெற்றிருக்கக்கூடிய ராசி தான் துலாம் ராசி, அதாவது உங்களுடைய ராசி. இந்த ராசியில பிறந்திருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த மாதம் எப்படிப்பட்ட ஒரு மாதம், எந்த விஷயங்கள் எல்லாம் அதிர்ஷ்டமா இருக்கும், எந்த விஷயத்துல நீங்க யோகத்தை பெற முடியும், எந்த விஷயத்துல கவனமா செயல்பட்டா நன்மைகள் அடைய முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த விரிவா நாம இப்ப பார்க்கலாம். நவ கிரகத்துல சுக்கிர பகவானோட ஆதிக்கத்துள்ள ஆதிக்கத்துக்குள்ள வரக்கூடியதுதான் இந்த துலாம் ராசி. இந்த ராசியில பூராடம், பூரம், பரணி இந்த நட்சத்திர தினங்கள்லாம் வரும் பொழுது இந்த ராசியில் இருக்கக்கூடிய நீங்க திருவரங்கம் ஸ்ரீ ரங்கநாதர் கோவில் சென்று ரங்கநாதரையும் தாயாரையும் நீங்க வழிபட்டு வருவதன் மூலம் அதிர்ஷ்டமான வாழ்க்கையை நீங்க பெற முடியும். வெள்ளிக்கிழமை தோறும் உங்களோட வீட்டில் சுக்கிர பகவானுக்கு விரதம் இருந்து வழிபட்டீங்கன்னா நல்ல ஒரு செல்வ வளமும் சகல சௌபாக்கியங்களும் உங்களால் பெற முடியும். அதே போல திருமால் கோவிலுக்கு சென்று சந்தனம், அத்தர் போன்ற வாசனை திரவியங்களை தானம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களோட வாழ்க்கையில மங்களங்கள் உண்டாகும். இந்த மூன்று விஷயத்தையுமே துலாம் ராசி அன்பர்கள் இறைவனுக்கு செய்து வரும் பொழுது உங்களோட வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றம் வருவதை நீங்க கண் கூட காண முடியும். துலாம் ராசி அப்படின்னு சொன்னாலே நீதி நேர்மைக்கு உட்பட்டவங்க, மற்றவங்களோட வாழ்க்கையிலுமே நன்மைகளை மட்டும்தான் செய்யற மாதிரியான விஷயத்தை மேற்கொள்ளக்கூடியவங்களா இருப்பீங்க. நீங்க செய்யற ஒவ்வொரு செயலுக்குமே அதற்கான பலன் நல்ல பலனா இருக்கும். மற்றவங்க தவறான பாதையில போனா கூட அவங்கள திருத்தி நல்ல வழியில கொண்டு செல்லக்கூடியவங்களா இருப்பீங்க. ஒரு துலாம் ராசி அன்பர்கள் குடும்பத்தில் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த குடும்பத்தையே சுமந்து அவங்க குடும்பத்தில் இருக்கிற எல்லாருக்குமே என்ன வேணும் அப்படிங்கிற தேவைகளை அறிந்து செயல்படக்கூடிய நபர்களா துலாம் ராசி அன்பர்கள் நீங்க இருப்பீங்க. நீங்க இந்த பரணி, பூரம், பூராடம் இந்த நட்சத்திர தினங்கள்ல பெருமாள் வழிபாடை தொடர்ந்து செஞ்சீங்கன்னா நன்மைகளை பெற முடியும். உங்களுக்கு பெருமாள் பிடிக்கும் அப்படின்னாலும் ஓம் நமோ நாராயணா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. ஸ்ரீ ரங்கநாதரின் அருளால் துலாம் ராசி அன்பர்கள் உங்களுக்கு எல்லாவித நன்மைகளையுமே நீங்கள் கிடைக்க பெற்று நலமுடன் வாழ உங்களுக்கு நாங்கள் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். ரங்கநாதரிடம் உங்களுக்காக நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். அதே போல ஜோதிட ரீதியா பல பிரச்சனை இருக்கு, அதுக்கு தீர்வு சரியான இடத்துல கிடைக்கல அப்படின்னு வருத்தப்படுறவங்களா இருந்தா ஜோதிடரை நீங்க எளிய முறையில ஃபோன் மூலியமாகவே உங்களோட ஜாதகத்தை கணிச்சு எளிய பரிகாரம் மூலம் பெற்று நலமுடன் வாழ ஜோதிடர் நம்பர் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்கு, பயன்படுத்திக்கோங்க. சரி வாங்க, நாம இப்போ இந்த மாதம் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு மாதமா என்ன விஷயங்கள் எல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதம் வந்துட்டு கிரக நிலைகள் உங்களுக்கு என்ன மாதிரியான அமைப்புகளை கொடுக்கும் அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய ஒன்பது கிரகங்களுமே குறிப்பிட்ட கால இடைவெளியில ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு இடம்பெயர்வது வழக்கம். இந்த இடப்பெயர்ச்சியானது சில ராசிக்கு சுப பலனையும் அசுப பலனையும் கொடுக்கும். அந்த வகையில இந்த மாதம் எப்படிப்பட்ட ஒரு மாதம், என்ன கிரக நிலைகள் எப்படி இருக்கு, கவனமா எந்த விஷயத்துல செயல்பட்டா நன்மைகளை நீங்க பெற முடியும் அப்படிங்கிறத நாம இப்ப பார்க்கலாம். துலாம் ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் ரொம்பவுமே ஒரு பிரமாதமான மாதமாக கூட சொல்லலாம். கடந்த கால பிரச்சனை, கஷ்டம் இது எல்லாமே உங்களை விட்டு விடுபட்டு போக போகுது. நீங்க மேற்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு முயற்சியிலையுமே நல்ல நல்ல பலன்கள் உங்களை வந்தடைய போகுது. வாழ்க்கையில நல்ல மாற்றத்துக்கான தொடக்கம் இந்த மாதத்துல இருந்து ஆரம்பிக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களோட ராசிநாதன், அது மட்டும் இல்லாம ராசிநாதன் உள்ளிட்ட சில கிரக அமைப்புகள் உங்களுக்கு ரொம்பவுமே நல்ல அமைப்புகள்ல இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. இதுவரைக்கும் நீங்க நிறைய விஷயத்த சிறப்பா செய்யணும்னு ஆரம்பிச்சிருப்பீங்க. நிறைய தடை வந்திருக்கும், தாமதம் உண்டாகி இருக்கும். அது எல்லாமே உங்களை விட்டு விலகக்கூடிய யோகம் இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. இனி வரக்கூடிய காலகட்டம் எல்லாமே உங்களுக்கு நல்லதா அமையணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா எல்லா விஷயத்திலையுமே கவனமா செயல்படணும். கண்ணும் கருத்துமா செயலாற்றினீங்கன்னா நன்மைகளை பெற முடியும். உங்கள் ராசிநாதன் உங்களோட ராசியில அமரக்கூடிய ஒரு விஷயம் ரொம்பவுமே அருமையான பலனை கொடுக்கக்கூடியதா பார்க்கப்படுது. உங்க குடும்பத்துக்காக நீங்க இன்னுமே நிறைய தேவைகளை பூர்த்தி செய்வீங்க. பணம், இடம், பொருள் அப்படின்னு எல்லாமே வந்து சேரும். இந்த உங்களோட ராசிநாதன் இந்த இடத்தை நேரடியாக பார்க்கறாரு. அதாவது உங்களோட ராசியை நேரடியாக பார்க்கறாரு. இந்த பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் ரொம்பவுமே சிறப்பான பலனை கொடுக்கக்கூடியதா இருக்கு. புதிய பொறுப்புகள் வந்து சேரும். மன ரீதியா உங்களுக்கு பக்குவம் ஏற்படும். ரொம்பவுமே தன்னம்பிக்கையாகவும் தைரியமாகவும் எந்த ஒரு விஷயத்தையுமே செயல்படுத்த போறீங்க. செவ்வாய் மற்றும் கேது பகவான் இணைந்து இருக்கிறதுனால நீங்க மேற்கொள்ளக்கூடிய தொழில் வியாபாரம் விஷயங்கள்ல நல்ல ஒரு லாபம் அதிகரிக்கும். பொருளாதாரத்தில் இருந்த மந்த நிலை குறைந்து காணப்படும். பணவரவு, பணப்புழக்கம் இது எல்லாமே தாராளமா இருக்கும். சுப காரிய தடைகள் இப்பொழுது விலகக்கூடிய அமைப்பு இருக்கு. நீங்க இப்போ வந்துட்டு திருமணமாகாதவங்களா இருந்தா அதற்கான முயற்சியை இப்ப எடுத்தீங்கன்னா நல்லபடியா நல்ல வரன் கிடைக்கும், திருமணம் நடக்கும். காதல் உறவுகள்ல இருக்கிறவங்களுக்கு கூட வெற்றி கிடைக்கும் வாய்ப்பு உண்டாகும்.
இந்த ராசியில் இருக்கக்கூடிய உங்களுக்கு திருமணமாகி ரொம்ப நாளா குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுமே இப்பொழுது குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டாகும். தொழிலில் நீங்க எவ்வளவு முயற்சி செய்றீங்களோ அவ்வளவு முன்னேற்றம் வரும். தொழில் விஷயத்துல பிரம்மாண்டமான வெற்றி பெறக்கூடிய அமைப்பு கூட உங்களோட ராசிக்கு இப்பொழுது அமைஞ்சிருக்கு. வரக்கூடிய வாய்ப்புகளை சரியான முறையில பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா நன்மைகளை நீங்க எல்லா விதத்திலையுமே பெற முடியும். அனைத்து கிரகங்களுமே போட்டி போட்டுக்கிட்டு உங்களுக்கு பலனை கொடுக்கக்கூடிய வகையில அமைஞ்சிருக்கு. இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறது துக்கம் எல்லாமே தூள் தூளாகி முன்னேற்ற பாதைக்கு நீங்க செல்லக்கூடிய அமைப்பு உண்டாகி இருக்கு. மனதுல நினைச்ச எல்லா காரியத்தையுமே நீங்க சிறப்பா செயலாற்றி நன்மைகளை பெற போறீங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு ஆன்மீகத்துல நாட்டம் அதிகரிக்கும். கடவுள் அருளால் பல அனுகூலம் உங்களுக்கு நடக்கும். தடைபட்டிருந்த காரியங்கள் கூட உங்களுக்கு சுலபமா நடக்கும். இதுக்கு முன்னாடி செய்ய முடியாதுன்னு நீங்க விட்ட சேலைகளை கூட இப்போ சிறப்பா செஞ்சு உங்களோட வேலைகள்ல நல்ல முன்னேற்றத்தை பெற போறீங்க. குடும்ப உறவுகளை பொறுத்த வரைக்கும் சூரியன் பகவானால் மனதுல ஏங்கிய விஷயங்கள் எல்லாமே நல்லபடியா வந்து சேரும். நீங்க மற்றவங்களுக்கு உதவி செய்வீங்க. உங்களோட உதவிகள் பெருமளவுக்கு பாராட்டப்படும். சமூகத்துல உங்களோட உதவிகளை மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து இது எல்லாமே உயர்ந்து காணப்பட போகுது. பதினோராம் வீட்டுக்கு அதிபதி ஐந்தாம் இடத்துல அமர்ந்திருக்கிறதுனால துலாம் ராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டங்கள், லாபங்கள் எல்லாமே கூரையை பிச்சுக்கிட்டு கொட்ட போகுதுன்னு கூட சொல்லலாம். இதுக்கு முன்னாடி நிறைய விஷயம் நீங்க மேற்கொண்டிருப்பீங்க. ஆனா அதை சரியா செஞ்சு முடிச்சிருக்கவே முடியாது. அதுவே உங்களோட மனதிற்கு நிறைய கவலையை கொடுத்துருக்கும். எப்ப நம்மளோட ஆசைகள் நிறைவேறும், எப்ப நினைச்ச விஷயத்தை நம்ம அடைய போறோம் அப்படின்னு வருத்தத்துல இருந்த ஏங்கிக்கிட்டு இருந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய கனவுகளுமே நனவாகும். எல்லா விஷயத்திலுமே சிறப்பாகவும் கண்ணும் கருத்துமாகவும் கவனமாகவும் செயல்பட்டீங்கன்னா நீங்க நன்மைகளை எல்லா விதத்திலையுமே பெற முடியும். நீண்ட காலமா திட்டமிட்டு வச்சிருந்த சுற்றுலா செல்வதற்கான வாய்ப்பு கூட இப்பொழுது அமையும். சொல்லப்போனா உங்களுக்கு மனதில் ஏற்பட்டிருந்த சஞ்சலங்கள் நீங்கும். மனசுல அமைதியே இல்லாத நிலை இருந்திருக்கும். அந்த நிலை இப்பொழுது மாறும். மன நிறைவு உண்டாகக்கூடிய மாதம் தான் உங்களுக்கு இந்த மாதம். குடும்பத்திலேயுமே மகிழ்ச்சியான நிலை உருவாகும். நீங்க என்ன சொல்றீங்க அப்படிங்கிறது உங்களோட வீட்டில் இருக்கிறவங்க இதுக்கு முன்னாடி புரிஞ்சுக்காம நிறைய சண்டை சச்சரவுன்னு வந்திருக்கும். எவ்வளவு சொன்னாலுமே இந்த வாக்குவாதம் நீடிச்சுக்கிட்டே இருந்திருக்கும். ஆனா இப்போ வந்துட்டு சகஜமான நிலை இருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து அனுசரிச்சு போங்க, நல்லது நடக்கும். எல்லா விதத்திலையுமே முன்னேற்றங்கள் பெறக்கூடிய அமைப்பு துலாம் ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டத்தில் அமைய போகுது. இந்த வாய்ப்புகளை எல்லாமே நீங்க சரியா பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா எல்லா விதத்திலையுமே உங்களுக்கு வெற்றி படிக்கட்டு தான். அதனால கவனமா செய்யுங்க. மேலும் எந்த விஷயத்துல நீங்க கவனமா இருக்கணும் அப்படின்னு பார்த்தா முன்கோபத்தை முடிஞ்ச அளவுக்கு குறைச்சிக்கிறது நல்லது. அதனாலதான் எதுலேயுமே பொறுமையை கடைபிடிங்க கடைபிடிங்கன்னு திரும்ப திரும்ப சொல்றோம். உங்களுடைய வாழ்க்கை துணையின் உடல் ஆரோக்கியத்துல நீங்க கொஞ்சம் கவனம் செலுத்தணும். இந்த காலத்துல கடன் சுமையுமே கொஞ்சம் அதிகரிக்கும். அது எப்படின்னா, இப்ப தொழில் வியாபாரம் நல்லா இருக்கு அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கடன் வாங்கி விரிவுபடுத்த வேண்டிய சூழ்நிலை கூட வரும். ஆனா பெரிய அளவுல கடன் படுறத குறைச்சிக்கோங்க.
எல்லா விதி எல்லா விஷயத்திலுமே கவனமாக செயல்படுங்க. கோபத்தை குறைச்சிக்கோங்க. மேலும் உங்களோட வீட்டுக்கு அருகில் இருக்கும் முருகன் கோவில் சென்று தொடர்ந்து வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களோட வாழ்க்கையில் வரக்கூடிய அனைத்து தடைகளுமே நிவர்த்தியாகக்கூடிய அற்புதமான பலனை துலாம் ராசி அன்பர்கள் பெற முடியும். ஏதாவது சின்ன தடை தாமதம் வருது அப்படின்னா முருகன் கோவில் சென்று முருகனிடம் மனமாற பிரார்த்தனை செஞ்சுட்டு வாங்க, நல்லது நடக்கும், தடைகள் நீங்கும். துணிச்சலாக செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திலுமே துலாம் ராசி அன்பர்கள் இந்த மாதம் வெற்றி அடையக்கூடிய யோகத்தை பெற போறீங்க. என்ன துலாம் ராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களோட நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள் துலாம் ராசி அன்பர்களா இருந்தா அவங்களுக்குமே இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையுங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே.